44 சைஸ் வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து சரியான முறையில் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதாவது அளவு எடுக்கிறது இப்படி தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், 23 இருக்குங்களா? அப்படியே இங்கே வைங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, 44 கரெக்டாக வந்துச்சு. இப்படி தான் அளவு எடுக்கணும். இதுதான் அளவு எடுக்கிறதுக்கு உண்டான சிறந்த முறை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 44 சைஸுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு ஜஸ்ட் இவ்வளோ இருக்குது பாடி மெஷர்மெண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு எவ்வளோ இருக்குது, என்ன ஏதுங்கிறத பார்த்து நம்ம இதே மாதிரியே கட் பண்ண போகிறோம். பர்ஃபெக்டாக எந்த விதமான பிழையும் இல்லாமல், எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம பக்காவாக வந்து கட் பண்ண போகிறோம். இது பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிங்க. ஹாஃப் இன்ச்சு தள்ளி கோடு போட்டுங்க. ஹீட்டு வந்து பாருங்கள், இது எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிங்க. உங்கள்கிட்ட அளவு ப்ளவுஸ் இருந்ததுன்னா இந்த அளவு ப்ளவுஸ் பிரகாரம் சரியான முறையில் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், 15 இன்ச்சு இருக்குது. ஹாஃப் இன்ச்சு மேலே வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. என்ன பண்ணுங்கள், ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் எப்படி வந்து மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கரெக்டாக வந்து ஷோல்டர்லாம் அப்படி எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது ஷோல்ட்ரு. இந்த 14 இன்ச்சுங்கிறது வச்சுக்கோங்க. ஹாஃப் இன்ச் தள்ளி கரெக்டாக 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுங்க. வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 7.5 இன்ச்சு வருது. இந்த 7.5 இன்ச்சில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் இருக்கிறது என்னவோ அதுதான் நம்ம வந்து கரெக்டாக வந்து வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, கரெக்டாக வந்து 23 இன்ச்சு இருக்குது. இந்த 23ங்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுங்க. இது பாருங்க, 11.5 வரும். ப்ளஸ் 1.5 இன்ச்சு வைப்போம், 13 இன்ச்சு வரும். 13 இன்ச்சில் இப்படி ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இடுப்போட சைஸு, ஹிப் சைஸ் இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து 20 இன்ச்சு வரும். 20னா 10, 2.5 இன்ச்சு ப்ளஸ் வைக்கணும், 12.5 இன்ச்சு வச்சுங்க. கரெக்டாக 12 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்க. இது ஒரு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல வந்து அக்காட் போட்டுங்க. ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறது இங்கே பாருங்க, இப்படி செக் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்குங்களா? கரெக்டாக அப்படி போட்டு இங்கே பாருங்க, கரெக்டாக இங்கேருந்து அப்படியே வளைவாக கொண்டு வாங்க. 10.5 இன்ச்சு வரும்.
இது பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. ஹாஃப் இன்ச்சு மேலே இருக்கு இப்படி வச்சுக்கோங்க. இது பாருங்க, இது பார்த்தீங்களா கரெக்டாக அக்யூரேட்டாக வந்துச்சு 10.5 இன்ச்சு. இது வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது உங்களுக்கு, பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு, அதாவது நெக்கோட ஓப்பன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அளந்துங்க. பேக்கு பார்த்தீங்களா, இது ஒரு 7 இன்ச்சு இருக்குது. இந்த 7 இன்ச்சுங்கிறது இங்கே கணக்கு கரெக்டாக இப்படி வைங்க. கரெக்டாக 1/4 இன்ச்சு மேலே அப்படி கோடு போட்டுங்க. இது வந்து எந்த விதத்துலையும் மிஸ்டேக்ங்கிறது வரவே வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கரெக்டாக 2.25 இன்ச்சு வருது. இங்கே வந்து ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க. 2.5ல் உங்களுக்கு மார்க் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கரெக்டாக அப்படி வந்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கோடு போட்டுங்க. அப்படியே வந்து என்ன பண்ணுங்க, அப்படியே ரவுண்டாக வளைச்சி மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்து கரெக்டாக இருக்குதா இல்லையாங்கிறது செக் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஷோல்டர் கரெக்டாக போட்டுங்க. இது பாருங்க, அப்படி எடுத்துங்க. கரெக்டாக சென்டர் கனெக்ட் பண்ணி இது பாருங்க, மேலே ஹாஃப் இன்ச்சு விட்டுடுங்க. இப்படி வைங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக மார்க் பண்ணது கரெக்டாக வந்துச்சு. மிஸ்டேக்ங்கிறது வராது, பர்ஃபெக்டாக இருக்கும் கரெக்டாக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கோட்டுக்கு வெளியவே கட் பண்ணுங்க, கரெக்டாக உங்களுக்கு வந்து வந்துடும், எந்த விதமான மிஸ்டேக் வராது. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மீட்ரு கண்டிப்பாக வந்து லைன் வந்து தேவைப்படும். ஒரு 1.20 இந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். ரொம்ப 1 மீட்டர்லாம் கண்டிப்பாக ஜாயிண்ட் போட்டு தான் தைக்கணும், அது பத்தாது. இந்த சைஸ்க்கு வந்து ஸ்லீவ்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். அது வந்து லைனிங் வந்து அதிகமாக தேவைப்படும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பாருங்க, அரைக்காத்து வந்து இங்கே போட்டுருங்க. நெக்கை வந்து நம்ம அப்புறம் கூட வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நம்ம வந்து முன்பக்கம் வந்து வெட்ட போகிறோம். முன்பக்கம் வெட்டுறதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்து வெட்டணும். இது பாருங்க, கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. இது கிராஸ் கட்டிங்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் தான் போட்டுருக்காங்க. கிராஸ் கட்டிங்கிறது பார்த்துங்க. இது வேறு எங்கேயோ தைச்சிருக்காங்க, நம்ம கடையில் தைச்சது இல்லை. இருந்தாலும் நம்ம அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா என்ன ஏதுங்கிறது நம்ம பார்த்து நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணிக்க போகிறோம். இது பாருங்க, கரெக்டாக வந்து இதை வச்சு மார்க் பண்ணிங்க. எப்படி மார்க் பண்ணணும் அதே மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இதே மாதிரி எந்த விதமான மிஸ்டேக்கும் வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. கரெக்டாக அப்படி மார்க் பண்ணுங்க. இந்த இடத்துல 3/4 இன்ச்சு தள்ளி வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இந்த இடத்துல கரெக்டாக இது ஒரு கோடு போட்டுங்க. கரெக்டாக வந்து இதையும் மார்க் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, கரெக்டாக மார்க் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணி தெரியுமா சொல்லிட்டு இப்படி ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வந்து எப்படிலாம் மார்க் பண்ணோம் அதே மாதிரி பண்ணிங்க. இந்த இடத்துல வந்து கரெக்டாக போட்டு தான் போட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து கரெக்டாக சைடில் இப்படி போடுங்க.
இங்கே பாருங்கள், இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்டில் வந்து கேப்பே இல்லை. இதே மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோம். இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுங்க. ஃப்ரண்ட்டில் இது பாருங்க, 12 இன்ச்சு வருது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், கரெக்டாக 12 இன்ச்சு வர மாதிரி இங்கேருந்து பண்ணி வேறு 12 இங்கே வருது. கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல 1/4 இன்ச்சு, அதாவது 12 இங்கே இருக்குது, 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிங்க. இது பாருங்கள், 3/4 இன்ச்சு தான் வரும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், 3/4 இன்ச்சு தள்ளி வைங்கன்னு. அது அதே வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு வந்து காமிச்சேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டி இது பார்த்தீங்களா, இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு கரெக்டாக இங்கே வச்சுட்டு ஒரு இன்ச்சு தள்ளி இது மார்க் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, கரெக்டாக இந்த இடத்துல இப்படி கோடு போட்டுங்க. இது வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அழைச்சி கொண்டு போங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யோப்பட்டியோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், 3.5 இருக்குது. அந்த 3.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இந்த 3.5 வந்து ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டாட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சுங்கிறது பார்த்துக்கோங்க. இது பாருங்க, 4.5 இன்ச் இருக்குது. அதே 4.5 இன்ச்சு தான் வைக்க போகிறோம். 1/4 இன்ச்சு தள்ளி இப்படி வச்சு மார்க் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெயின் டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். கரெக்டாக ஷோல்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல பிடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணேன், கரெக்டாக அந்த இடமே வந்துருச்சு. இது பாருங்க, கரெக்டாக அப்படி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டிங்கன்னா இந்த இடத்துல வரும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக வந்து ஸ்கேலை வச்சுக்கோங்க. ஸ்கேலை வச்சு கரெக்டாக அப்படி கோடு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நேராக இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து அகலம் எவ்வளோ வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், மெயின் டாட்டோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வரும். பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், 1.5 இன்ச் வரும். இந்த 1.5 இன்ச் வந்து இப்படி மார்க் பண்ணுங்க. 1.5 இன்ச் மார்க் பண்ணி பாருங்கள், இந்த ஸ்கேலில் வந்து கரெக்டாக இப்படி கோடு போட்டுக்கோங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இதுலேருந்து இப்படியே கொண்டு போங்க. அதாவது இங்கேருந்து இது மார்க் பண்ணி அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆம் கோட் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வளைவு இந்த இடத்துலேருந்து கரெக்டாக அப்படி வச்சுங்க. கரெக்டாக இப்படி வந்துருங்க. இப்போ ஸ்டாப் பண்ணிக்கங்க. கரெக்டாக இந்த இடத்துல இப்படி வாங்க, மார்க் பண்ணுங்க. அவ்வளோதான், இது கரெக்டாக வந்துடும். இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து முன் பக்கம் கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு டவுட்டோட வரலாம். இது பாருங்கள், ஆல்ரெடி இங்கே வந்து துணி வந்து பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அது அதிகமாக கொடுக்க போகிறது கிடையாது, கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ வருதுங்கிறது செக் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், 2.25 இன்ச்சு வந்து அது துணி உள்ளே கொடுத்துருக்காங்க, அவ்வளோ தேவையில்லை. பாருங்க, வச்சு இது பாருங்க, இங்கே வந்து வைக்கிறோம், வைக்கிறோம். இது பாருங்க, கரெக்டாக 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இங்கே கரெக்டாக வந்துருச்சு. உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக் வராது. துணி வந்து அவ்வளோ உள்ள துணி வந்து அவ்வளோ கொடுக்க தேவையில்லை, 1.5 இன்ச்சு கொடுத்தாவே போதும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த சேனல் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாமே வந்து நான் மேக் பண்ணி போட்டே இருப்பேன். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும்னு சொல்லி கேளுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மேக் பண்ணி போட்டே இருப்பேன். நீங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த ஆம்கோல் கரெக்டாக பாருங்கள், ஃப்ரண்டில் வந்து கரெக்டாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குடஞ்சி வெட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல லூஸ் வந்து வரவே வராது. பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் வந்து வெட்டிக்கலாம். பாருங்க, கோட்டுக்குள்ளேயே வெட்டுங்க. கோட்டுக்கு வெட்டிக்கலாம்னா கோட்டுக்குள்ளேயே கரெக்டாக வந்து இப்படியே வெட்டிக்கிட்டே வாங்க. இப்போ வந்து எந்த விதமான மிஸ்டேக் வராது. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணுங்க. 12 இன்ச்சு வரும். இங்கே பாருங்கள், போட்டுக்கோங்க. துணி வந்து லைனிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து இப்படி தான் வரும். நீங்கள் வந்து பாருங்கள், இதே மாதிரி போட்டுக்கோங்க. ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். நீங்கள் இப்படி கூட போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்த்து ப்ளவுஸோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. கரெக்டாக வந்துடும். இது பாருங்க, ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவ்ஸ் வந்து இப்படி வெட்டிக்கிங்க. அதாவது கரெக்டாக ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க, இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு கோடு ஒன்று போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கை நீளம் எவ்வளோ இருக்குது பார்த்து இங்கே வந்து உங்களுக்கு வச்சுக்கோங்க. கரெக்டாக இங்கே ஹாஃப் இன்ச்சு தள்ளி கரெக்டாக அப்படியே கோடு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே இது வந்து 11 இன்ச்சு இருக்குது, இங்கே 11 இன்ச்சு வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 3.25 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்படியே மார்க் பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஆம்கோல் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு அப்படிங்கிறது செக் பண்ணுங்க.
இப்போ வந்து இப்படியே வந்து பாருங்க, மார்க் பண்ணி சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து மேலே வந்து இப்படி வந்து போட்டுக்கணும். இப்படி போட்டு விட இங்கே பாருங்க, போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த 1.5 இன்ச்சு தான் கேப் வரும். இது வந்து நம்ம துணி உள்ளே கொடுக்குறீங்களா, அது இப்போ நம்ம தைச்சிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இந்த அம்பு லூஸ் டைட் எதுவுமே வராது. இது என்ன இருக்கோ அது கண்டிப்பாக வந்துடும். இங்கே பாருங்க, சரிங்களா? அவ்வளோதான். இந்த 1.5 இன்ச்சு தான் இங்கே வரும். இது வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. தைச்சோன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது வந்து அப்படியே கட் பண்ணிடுது. இது வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்படி பொழந்து விட்ருங்க. இது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வந்து அவ்வளோதான். நம்ம வந்து இது வந்து ஸ்லீவ்ஸ் வந்து கட் பண்ணிட்டோம். அக்காத்து மறக்காமல் போட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக இருக்கனால இங்கே பாருங்க, கரெக்டாக அப்படி வச்சு விட்டு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது கவர் தட்டு எடுத்துக்கோங்க, நல்லா அப்படி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்ல வந்து அந்த லூஸுங்கிறது வராது, ஃபிட்டிங் கரெக்டாக வரும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோக் பட்டி வந்து வெட்ட போகிறோம். யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து சிங்கிளாக வெட்டிக்கங்க. வேறு ஏதாவது ஃபேண்ட் துணி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் ஃபேண்ட் துணி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ பாருங்கள், இது வந்து என்ன பண்ணுங்க, இது கரெக்டாக எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணுங்க. 8 12 இன்ச்சு வருது. 12 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் வந்து கட் பண்ண போகிறீங்க. இது பாருங்க, ஒரு கோடு போட்டுக்கோங்க. கரெக்டாக வந்து இங்கே வந்து 12 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 5.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்க. இப்போதான் இப்போ வந்து ஹைட்டு வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வந்து ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து இப்படி ரெண்டாக போடுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்க, இங்கே வந்து 3/4 இன்ச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வச்சு கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணுறது பார்த்துக்கங்க. இதெல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து தூக்கி போட்டுக்கோங்க. இதெல்லாமே பட்டி அதுக்கெல்லாம் தேவைப்படும், இதெல்லாம் தேவைப்படும். அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது பாருங்க, இதில் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த கிரீன் கலருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சேரீல மிக்சிங்கில் வந்து இது வந்து கைக்கு நான் பார்டர் மாதிரி கொடுக்க போகிறேன். இது பாருங்க, பார்டர் மாதிரி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து போட்டுங்க. போட்டுட்டு இந்த ஸ்லீவ்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இது வந்து அப்படியே வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இப்படி போகிறோம். ஸ்லீவ்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம பேக் எடுக்க போகிறோம், ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். இது பாருங்க, இப்படி போட்டுக்கோங்க. ஒரு சில துணி வந்து கம்மியாக தான் வரும். இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாயிண்ட்லாம் போட்டு தான் தைக்கிற மாதிரி வரும். அதான் ஃப்ரண்ட்டுக்கு சரி, இல்லை யோக் பட்டி பார்த்தோம்னா ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். அதை வந்து நீங்கள் வந்து துணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கலாம். இல்லை சேரீகளோட லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரச்சனை இல்லை. ஃபுல் பேக் வெட்டியாச்சு. ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெட்டிக்கிங்க. எப்படி வேணாலும் நம்ம வந்து போட்டு வெட்டிக்கலாம். பாருங்க, இப்படி போட்டுக்கோங்க. நம்ம யோக் பட்டிக்கு இந்த ஜாயிண்டில் தான் போட போகிறோம். ஜாயிண்ட் போட்டு தான் போட போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட்டை வந்து ஜாயிண்ட் இல்லாத அளவுக்கு இப்படி வந்து பார்த்து கரெக்டாக வெட்டிக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. வந்து இது வந்து ஜாயிண்ட் போட்டு நம்ம வந்து யோக் பட்டிக்கு வெட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.